அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அருட்தந்தை ஹென்றி எரோனியஸ். நான் யாழ் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த கத்தோலிக்க குருவானவர். நான் தற்பொழுது வலைப்பாடு பங்கிலே பங்கு தந்தையாக பணிபுரிந்து வருகின்றேன். இந்த காற்றாலைகளை அமைப்பது மிகவும் பொருத்தமான ஒரு விடயமாக இருக்கும். இந்த அபிவிருத்தி செயற்பாட்டை, இந்த காற்றாலை அமைக்கின்ற செயற்பாட்டை நான் வரவேற்கின்றேன், விரும்புகின்றேன். ஆனால் மக்கள் குடியிருப்புகள் உள்ளே நீங்கள் மேற்கொள்வதுதான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விடயத்தை நீங்கள் செயற்படுத்துவதற்கு மக்கள் உங்களுக்குரிய அனுமதியை கொடுக்கின்ற பொழுது முதலாவதாக இந்த அபிவிருத்திக்கான இந்த பொருட்களை கொண்டு வருவதற்கு உங்களுக்கு பாதையினுடைய சீரின்மை இடையூறாக இருக்கும். ஆகவே அந்த பாதையை முதலிலே செப்பனிட்டு அந்த பாதையினூடாகத்தான் இந்த அபிவிருத்திக்கான பொருட்களை கொண்டு வந்து சேர்க்க முடியும். இந்த விடயத்தையும் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருந்த பொழுது எங்களுடைய மக்கள் கேட்டார்கள், இந்த செயற்பாட்டுக்காகவா இந்த பாதைகளை நீங்கள் போடுகின்றீர்கள் என்று. உண்மையாகவே அவர்கள் கேட்டதிலே எந்த விதமான மறுப்புக்கும் இடமில்லை. ஏனெனில் யுத்தத்துக்கு முன்பும் யுத்தம் முடிந்து 15 வருடங்களை கடந்தும் எங்களுடைய மக்கள், இத்தனை குடும்பங்கள், இத்தனை மக்களும் இந்த பல்லவராயன் கட்டு மற்றும் 12ஆம் கட்டை ஆகிய இடங்களிலே இருந்து கிட்டத்தட்ட 12-15 கிலோமீட்டர் நீளமான இந்த வீதிகளின் ஊடாக, குண்டும் குழியுமான வீதிகளின் ஊடாக தங்களுடைய போக்குவரத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள், தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை செலவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான காலகட்டங்களிலே எல்லாம் எங்களுடைய அரசும் சரி, அரச ஊழியர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, இந்த மக்கள் மத்தியில் இந்த மக்களை பற்றி எந்த விதமான அக்கறையும் கரிசனையும் கொள்ளவில்லை. அவர்கள் இந்த கிராமத்துக்கு வந்தார்கள், வந்து தங்களுடைய சுய லாபங்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் வீதி எந்த விதத்திலும் அபிவிருத்தி செய்யப்படவில்லை. இந்த பிரதான வீதிகளும் சரி, கிராமங்களுக்குள்ளே இருக்கின்ற உள் வீதிகளும் சரி, மழை காலம் மற்றும் வெப்பமான காலங்களிலே மணல் இவற்றுகளின் ஊடாக மக்கள் தங்களுடைய பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலையிலே அவர்களுடைய வாழ்வு அமைந்து கொண்டிருக்கின்றது. இந்த கிராமங்களை சேர்ந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்னவென்று சொன்னால் கடல் தொழிலும் விவசாயமும் தான். கடல் தொழிலும் விவசாயமும் தான். இந்த கடல் தொழிலை பொறுத்தவரையிலே அது ஆழ்கடல் மீன்பிடி இல்லை. ஆனால் சிறு சிறு தொழில்தான். கரையோர பகுதிகளை அண்டிய இடங்களிலே தான் இவர்கள் சிறு தொழில்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே பூநகரி பிரதேச பிரிவுக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட இந்த பொன்னாவெளி, பாலாவி, வலைப்பாடு, கிராஞ்சி போன்ற கரையோரங்களிலே தான் அதிகமான கடல் உணவுகள் கொள்வனவு செய்யப்பட்டு இன்றைக்கு அரசாங்கத்திற்கு பெறுமதியான வரியையும் அந்நிய லாபத்தையும் ஈட்டி தருகின்ற ஒன்றாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த பொருளாதாரத்தை உயர்த்துகின்ற தொழிலை மேற்கொள்ளுகின்ற எங்களுடைய இந்த கிராமத்திலே வாழுகின்ற மக்களுக்கு அரசாங்கமோ அரசியல்வாதிகளோ மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்குரிய எந்த விதமான உதவி திட்டங்களையும் இந்த கிராம மக்களுக்கு மேற்கொள்ளவில்லை. ஆனால் வெளிநாடுகளை சேர்ந்த நிறுவனங்கள் இந்த கிராமங்களுக்குரிய உதவிகளை செய்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக 2009க்கு பிற்பாடு, யுத்தம் நிறைவடைந்த பிற்பாடு மீள்குடியேற்றப்பட்ட காலப்பகுதியிலே எங்களுடைய கத்தோலிக்க திரு அவையினுடைய கியூடை கரிதாஸ் நிறுவனம்தான் எங்களுடைய இந்த கிராமத்து மக்களுக்குரிய வீடுகளையும் குடியிருப்புகளையும் அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துகின்ற மீன்பிடிக்கான படகுகள், இயந்திரங்கள், வலைகளை வழங்கி இருக்கின்றார்கள். அதே போன்று வெளிநாட்டு நிறுவனங்களும் தாங்கள் இங்கே வருவதை இந்த மக்களுடைய நிலைமைகளை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய அரசாங்கமோ அரசியல்வாதிகளோ இந்த மக்களுக்கான இந்த பொருளாதாரத்தை உயர்த்துவதற்குரிய எந்த விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை என்பது மிகவும் மன வருத்தத்துக்குரிய ஒரு விடயமாகும். இரண்டாவது, இந்த கிராமத்தினுடைய வாழ்வாதாரம் என்னவென்று சொன்னால் விவசாயம். விவசாய நிலங்கள் இருக்கின்றது. குறிப்பிட்ட காலங்களிலே மட்டும், குறிப்பாக மழை காலங்களிலே மட்டும் இந்த கிராமங்களிலே இந்த மக்கள் விவசாயம் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய காலங்களிலே இந்த மக்கள் விவசாயத்தை செய்வதற்கு குளங்களுடைய பெயர்களை வைத்திருக்கின்றார்களே ஒழிய, ஆனால் குளங்கள் எதுவும் இந்த பகுதியிலே வாழுகின்ற மக்களுக்கு இதுவரைக்கும் புனரமைப்பு செய்து கொடுக்கப்படவில்லை. குளங்களாக அவை வடிவமைக்கப்படவில்லை. மக்கள் வயல்களுக்கு இந்த குளங்களிலே இருந்து தண்ணீரை எடுத்து ஏனைய பருவ காலங்களிலே தங்களுடைய விவசாயத்தை மேற்கொள்வதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளையும் அரசாங்கமோ அரசியல்வாதிகளோ ஏனையவர்களோ செய்து கொடுக்கவில்லை. இப்படியாகத்தான் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இன்று தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே நாட்டினுடைய அபிவிருத்தியை மையப்படுத்தி, நாட்டினுடைய பொருளாதாரத்தை மையப்படுத்தி, நாட்டினுடைய உயர்வை மையப்படுத்தி இன்று கிளிநொச்சி மாவட்டத்திலே பூநகரி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட இந்த பொன்னாவெளி கிராம அலுவலர் பிரிவும் கிராஞ்சி கிராம அலுவலர் பிரிவும் இந்த காற்றாலைகளை அமைத்து 204 மெகாவாட்ஸ் மின்சாரத்தை பெறுவதற்குரிய ஒரு செயற்திட்டத்தை செயற்படுத்துவது ஒரு சிறப்பான ஒரு விடயம்தான். ஆனாலும் இந்த மக்களை புறந்தள்ளி, இந்த மக்களை ஓரம் கட்டி, இந்த மக்களை ஒதுக்கி வைத்து இந்த அபிவிருத்தியை இந்த இடத்திலே மேற்கொள்ள முடியாது. ஆகவே இந்த காற்றாலைகள் அமைக்கின்ற இடங்களாக தெரிவு செய்யப்பட்ட மக்கள் குடியிருப்புகளிலே இருந்து இவை அகற்றப்பட வேண்டும். இந்த இடங்களை தெரிவு செய்தது முறையற்றது, தவறானது. ஏனெனில் இந்த மக்கள் வாழுகின்ற நிலப்பரப்புகள் மிகவும் மிகவும் குறுகிய பகுதி. இந்த அமைவிடங்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது இது ஒரு களப்பு மாதிரியான ஒரு நிலப்பரப்பை தான் இந்த இடங்கள் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த களப்பு மாதிரியான நிலப்பகுதிகளுக்குள்ளே 1, 2, 3 ஏக்கர்களை கொண்ட நிலப்பகுதிகளெல்லாம் மக்கள் குடியிருக்கின்றார்கள். ஆனால் பாருங்கள், இந்த காற்றாலைக்கு மட்டும் கிட்டத்தட்ட 6.45 ஏக்கர் நிலப்பரப்பு தேவையாக இருக்கின்ற பொழுது இதனாலே பாதிக்கப்பட போகின்றவர்கள் இங்கு நீண்ட காலமாக குடியிருந்து கடற்தொழில் செய்து விவசாயம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய மக்கள். ஆகவே இந்த காற்றாலை அமைக்கின்ற அமைவிடத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற பொழுது அது சிறப்பானதாக இருக்கும். மேலும் இந்த காற்றாலைகளை இந்த இடத்திலே அமைத்தாலும் இந்த கிராமங்கள் இந்த காற்றாலைகளின் ஊடாக அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும். இந்த மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் மேம்படுத்தப்பட வேண்டும். அவர்களுடைய கடல் உணவுக்கான கொள்வனவுகளை விற்பனைகளை மேற்கொள்வதற்குரிய உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த இடத்திற்கு இந்த கடல் உணவுகள் கொள்வனவு செய்யப்படுவது எப்படி என்று சொன்னால் தரகர்கள் மூலமாக மட்டும்தான். தரகர்கள் மூலமாக மட்டும்தான். இந்த கிராமத்திலே இருந்து நேரடியான எந்த விதமான கடல் உணவுகளும் உரிய இடத்திற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதில்லை. இதனாலே மக்களுடைய அந்த உழைப்பு வீணாகப்படுகிறது, மற்றவர்களால் சுரண்டப்படுகிறது. ஆகவே இதையும் அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இதே போன்றுதான் இங்கே விவசாயம் செய்கின்றவர்கள் பல ஏக்கர் கணக்கிலே விவசாயங்களை செய்கின்றார்கள். அவர்களுடைய அந்த விவசாய உற்பத்திகளை கூட சேமித்து வைப்பதற்கோ அந்த விவசாய உற்பத்திகளை பதப்படுத்துவதற்குரிய இடங்களோ அல்லது அந்த விவசாய பொருட்களை நேரடியாக ஏற்றுமதி செய்வதற்குரிய வசதிகளையோ இதுவரை எந்த ஒரு அரசாங்கமும் எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த கிராமங்களிலே வாழ்கின்ற மக்களுக்கு செய்து கொடுக்கவில்லை. அதே போன்று இந்த கிராமங்களிலே வாழ்கின்ற மக்கள் கூட்டு குடும்பங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே கூட்டு குடும்பங்களாக வாழுகின்றவர்கள் இனி வருகின்ற காலங்களிலே தங்களுடைய சந்ததிகள் பெருகிக் கொண்டு வருகின்ற பொழுது அவர்களுக்குரிய வீடுகளை, அவர்களுக்குரிய காணிகளை கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. இப்படியான ஒரு நிலைமை இருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே இந்த குடியிருப்புகள் மத்தியிலே இந்த காற்றாலைகளை அமைப்பது பொருத்தமற்றது. எனவே இலங்கை நிலைபெறு சக்தி அதிகார சபையினாலே மேற்கொள்ளப்பட இருக்கின்ற இந்த செயற்பாட்டை நான் வரவேற்கின்றேன். ஆனால் இந்த செயற்பாடுகள் அமையப்படுகின்ற இடங்களிலே மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற பொழுது அது ஆரோக்கியமானதாக இருக்கும். அதே வேளையிலே இந்த செயற்பாட்டை நீங்கள் எங்கே ஆரம்பித்து செயற்படுத்துகின்ற பொழுது இந்த கிராமங்களிலே வாழுகின்ற மக்களையும் நீங்கள் இந்த வேலை திட்டங்களுக்குள்ளே உள்வாங்க வேண்டும். இந்த வேலை திட்டங்கள் நிறைவு பெற்ற பிற்பாடு இந்த கிராமங்களிலே இருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு பயிற்சி பட்டறைகளை அளித்து இந்த மின்சார தொடர்பான கல்வியை கொடுத்து அவர்களுக்கும் இந்த நிலையங்களிலே வேலை வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்கின்ற முக்கியமான விடயத்தையும் இங்கே முன்வைத்துக் கொள்கின்றேன். இப்படியான அபிவிருத்திகள் மேற்கொண்டாலும் அதிகமான இடங்களிலே வேறு இடங்களிலே இருந்து வருகின்றவர்கள் தான் இந்த இடங்களிலே அல்லது இந்த நிறுவனங்களிலே தொழில் புரிவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த கிராமத்திலே இருக்கின்ற பிள்ளைகளை இப்பொழுதே தயார் செய்து அவர்களுக்குரிய பயிற்சி பட்டர்களை கொடுத்து இந்த நிலையங்களிலே வேலை செய்வதற்கு உரியவர்களாக மாற்றுகின்ற பொழுது அது இந்த கிராமத்திலே வாழ்கின்ற மக்களுக்கும் நாட்டுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே என்னுடைய ஆளுகைக்குள்ளே இருக்கின்ற மக்களே, நீங்கள் இது தொடர்பான தவறான அபிப்பிராயங்களை, கருத்துக்களை கொண்டிருக்க வேண்டாம். இது உங்களுடைய கிராமத்தையும் எங்களுடைய நாட்டையும் அபிவிருத்தி செய்கின்ற ஒரு நல்ல விடயம். ஆனால் இந்த காற்றாலைகள் எங்களுடைய குடியிருப்புகளிலே அமையப்பெறாமல் வேறு இடங்களிலே அமையப்பெறுவதைத்தான் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதை விடுத்து இந்த காற்றாலை இந்த இடத்திலே அமைக்கப்படக்கூடாது என்கின்ற உறுதியான முடிவோடு நீங்கள் இருப்பது ஆரோக்கியமானது அல்ல. உங்களுடைய கிராமம் இதனூடாக அபிவிருத்தி அடையும், உங்களுடைய கிராமத்தினுடைய பொருளாதாரம் இதனூடாக மேம்படும், உங்களுடைய கிராமங்களும் இதனூடாக சிறப்பு பெறும். நாட்டிற்கு இந்த கிராமங்களினூடாக நிறைந்த வருமானத்தை ஈட்ட முடியும், அந்நிய செலாவணியை ஈட்டிக் கொடுக்க முடியும். ஆகவே உங்களுடைய பூரணமான ஒத்துழைப்பை இந்த செயற்பாட்டுக்கு நீங்கள் வழங்குங்கள். இருப்பினும் மக்களுடைய குடியிருப்புகளுக்குள்ளே இந்த செயற்பாட்டை நீங்கள் தவிர்த்துக் கொள்வது ஆரோக்கியமானதாக இருக்கும் என்பதை இந்த வேளையிலே தயவாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.